நான் வந்து கோபுரம் டிவி சேனல் பிரசாத் அண்ணாவுக்கு என்னுடைய நமஸ்காரத்தையும் என்னுடைய நன்றியையும் நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா இது அவர் தான் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணினாரு. இது முற்றிலும் உண்மை சம்பவம். இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ மிராக்களை நீங்க கேட்டிருப்பீங்க, ஆனா இப்படி ஒரு மிராக்களை கேட்டிருப்பீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நானே இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை இப்பதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன். வீடியோட எண்டிங்ல உண்மையாலுமே உங்களுக்கு கூஸ் பம்பா இருக்கும். எப்படிதான் பாபா இதெல்லாம் பண்ண முடியுது அப்படின்னு நிச்சயமா நீங்க சொல்லுவீங்க. சோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுசா பாருங்க. அண்ட் முழுசா பார்த்துட்டு கண்டிப்பா வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட இந்த அற்புதத்தை நீங்க ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா பண்ணுவீங்க. ஏன்னா அப்படி ஒரு அற்புதத்தை தான் இந்த வீடியோல நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. ஓம் சாய்ராம். சகலமும் சாய் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோ வந்து எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்றது, எப்படி ஸ்டார்ட் பண்றது, எந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகிச்சு நான் வந்து பாபாவுக்கு நன்றி சொல்றது அப்படின்னு எனக்கு சுத்தமா தெரியல. எந்த ஒரு ஐடியாவும் இல்லாம ஒரு உண ரொம்ப உணர்ச்சி பிளம்போட தான் இந்த வீடியோவே நான் ஸ்டார்ட் பண்றேன். உண்மையாலுமே எனக்கு வார்த்தைகளே இல்லை. ஏன்னா இந்த சேனல் தொடங்கி மூணு வருஷம் ஆச்சு. சகலமும் சாய் நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையை மாத்தி இருக்கு. இந்த இந்த சேனல் துவங்கின அந்த நேரம், இந்த சேனல் வீடியோவை பார்த்த அந்த நேரம் வந்து எங்க வாழ்க்கையில ஒரு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா இருந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்டை வந்து எனக்கு சொல்லிட்டே இருந்திருக்கீங்க. இந்த சேனல் தொடங்கி நான் பல வருஷமா இந்த மூணு வருஷத்துல எவ்வளவோ மிராக்கிள் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதுல முக்காவாசி பாத்தீங்கன்னா என்னுடைய லைஃப் மிராக்கிள் தான். என் வாழ்க்கையிலேயே இதுக்கு மேல எனக்கு எதுவுமே வேணாம்னு நான் சொல்லுவேன். கண்ணீர் மல்க நான் அவருக்கு நன்றி சொல்ற அளவுக்கான ஒரு சூப்பரான ஒரு அற்புதத்தை இப்ப எனக்கு ரீசெண்டா பண்ணியிருக்காரு. இது முற்றிலும் உண்மை சம்பவம். இது இப்ப ரீசெண்டா ஜெர்மன்ல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் உங்களுக்கு இந்த வீடியோல ஒரு அருமையான சூப்பரான ஒரு மிராக்கலா ஷேர் பண்ணிக்க போறேன். நம்ம வீடியோக்குள்ள போலாமா? வணக்கம், இது சகலமும் சாய்பாபா. வீடியோட ஸ்டார்டிங்ல நான் வந்து கோபுரம் டிவி சேனல் பிரசாத் அண்ணாவுக்கு என்னுடைய சிரம் தாழ்த்தி நான் என்னுடைய நமஸ்காரத்தையும் என்னுடைய நன்றியையும் நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா இந்த இது அவர் தான் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணினாரு. இந்த ஆடியோவை கேளுங்க அப்படின்னு சொல்லி கோபுரம் டிவி பிரசாத் அண்ணா தான் எனக்கு அனுப்புனாரு. அண்ட் இன்ன வரைக்கும் சகலமும் சாய் வந்து யாருடைய ஆடியோவையும் ப்ரூஃபா வச்சதே கிடையாது. இந்த வீடியோவோட எண்டுல நான் உங்களுக்கு ப்ரூஃபா வைக்க போறேன். நம்மளுடைய subscriber ஒருத்தவங்க, அவங்க வந்து கோபுரம் டிவியோட ஃபாலோவரும் கூட. சோ கோபுரம் டிவி, சகலமும் சாய் இந்த ரெண்டு சேனல் தான் நான் ஃபாலோ பண்றேன். பாபாவுடைய மிராக்களுக்கு அதை தான் பாக்குறேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச சேனல் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஒரு ஸ்ரீலங்கன், யாழ்ப்பாணத்துல இருக்கிறவங்க. ஆனா இப்ப கரண்டா வந்து ஜெர்மன்ல இருக்காங்க. ஜெர்மனில இருக்கும்போது அவங்க வந்து கோபுரம் டிவியோட ஃபாலோவர் அண்ட் நம்ம சேனலோட ஃபாலோவர்ங்கறனால இந்த பாபாவுடைய மிராக்கிள்ஸ் எல்லாம் நிறைய பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க, கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்ப எல்லாரும் சொல்றாங்க, பாபா வந்து இந்த ரூபத்துல எனக்கு வந்து காட்சி அளிச்சாரு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து காட்சி கொடுக்குறாரு, நான் பாபாவை இங்க பார்த்தேன் அங்க பார்த்தேன்னு சொல்றாங்க. நமக்கு இன்ன வரைக்கும் இந்த மாதிரி ஒரு அற்புதம் நடந்ததே இல்லையே, ஏன் பாபா எந்த ரூபத்திலையும் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து எனக்கு ஏன் என்ன வரைக்கும் காட்சி கொடுத்தது இல்லை, இப்படி ஒரு அதிசயம் என் வாழ்க்கையில நடந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்னன்னா ஒரு நாள் பாபா கிட்ட வேண்டியிருக்காங்க. ஆஹ் அங்க ஜெர்மன்ல இருக்கிற ஒரு அவங்களுடைய குலதெய்வ கோயில், அந்த கோயிலுக்கு அவங்க வந்து நான் போறேன், இன்னைக்கு நான் கோயிலுக்கு வர்றேன், ஏதாவது ஒரு ரூபத்துல எனக்கு நீங்க வந்து காட்சி கொடுக்கணும், நீங்க வந்துட்டு போனது நான் தான் அப்படின்னு நீங்க எனக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. இவங்க பேர் வந்து கலா, கலாமா. கலாமா வந்து ஜெர்மன்ல இருக்காங்க. அவங்க அன்னைக்கு பாபா கிட்ட வேண்டுறாங்க, நானும் உங்களை வணங்குறேன், எனக்கு என்ன வரைக்கும் நீங்க எந்த ஒரு அதிசயத்தையும் நிகழ்த்தினது இல்லையே, இன்னைக்கு நீங்க நான் உங்களை கேட்கிறேன், நான் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள எனக்கு ஏதாவது ஒரு அதிசயத்தை நீங்க நிகழ்த்துவீங்களா அப்படின்னு கேட்டு வேண்டிட்டு கோயிலுக்கு போறாங்க. வந்து ஒரு பிள்ளையார் கோயில் அண்ட் அம்மன் கோயில் கூட அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோயில போய் தரிசனம் பண்றாங்க. தரிசனம் பண்ணிட்டு இருக்கும்போது கோயிலை சுத்தி மூலஸ்தானத்தை எல்லாம் சுத்தி வரும்போது அந்த இடத்துல ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. அந்த லேடி வந்து இவங்களை பார்த்து சிரிச்சிருக்காங்க. சோ பதிலுக்கு இவங்களும் பார்த்து அந்த லேடியை பார்த்து சிரிச்சிருக்காங்க. அப்ப அதே லேடி இவங்களை வந்து பின்னாடியில இருந்து தொட்டிருக்காங்க, தோலை வந்து இப்படி தொட்டிருக்காங்க. இப்ப இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி நம்ம கடவுளை மறைக்கிறோம், சாமியை மறைக்கிறதுனால விலக சொல்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க என்ன பண்றாங்க, விலகிடுறாங்க. விலகி நின்னதுக்கு அப்புறமும் இவங்க இவங்களை அவங்க வந்து திருப்பியும் தொடுறாங்க. தொட்ட போது இவங்க வந்து திருப்பி பாக்குறாங்க. அவங்கள திருப்பி பார்த்தா அவங்க திரும்பவும் இவங்களை பார்த்து சிரிச்சிருக்காங்க. சோ ஒண்ணுக்கு ரெண்டு தடவை இவங்களை வந்து பின்னாடியில இருந்து தொட்டிருக்காங்க. தொட்டு இவங்களை பார்த்து சிரிச்சிருக்காங்க. இவங்களும் பதிலுக்கு சிரிச்சிருக்காங்க. திரும்பவும் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி கும்பிட ஆரம்பிச்ச போது இவங்க அங்கிட்டும் கொஞ்சம் திரும்பி பார்த்திருக்காங்க. அந்த தொட்டுட்டு போன அந்த லேடி வந்து காணோம். சோ கோயிலுடைய கதவு வந்து திறக்கப்படல. சின்ன கோயில் அப்படிங்கிறாங்க. அந்த அந்த கோயில் வந்து சின்ன கோயில், கதவு வந்து அப்ப சாத்தி இருக்கும், யாரும் வெளியே போக முடியாது. அப்படி கதவு திறந்தா கூட சத்தம் கேட்கும், சத்தம் கேட்கும், கதவு திறந்து போற மாதிரி சத்தம் கேட்கும். ஆனா அவங்க அந்த சன்னிதானத்துக்குள்ள வந்தவங்க தான், அவங்க வெளியே போனதை நான் பார்க்கவே இல்லை, கதவு திறக்கிற சத்தமும் கேட்கல. ஆனா அந்த பெண்மணி என் கண்ணு முன்னாடி காணாமல் போயிட்டாங்க, காணவே இல்லை அப்படின்னு கலாமா சொல்றாங்க. அந்த பெண்மணி யார் அப்படின்னா, இந்தியால யூடியூப் சேனல் நடத்துற சகலமும் சாய் சேனல் நடத்துற பிரீத்தி அப்படின்னு சொல்றாங்க கலாமா. எஸ், அவங்க வந்து என்னத்தான் ஜெர்மன்ல கோயில்ல பார்த்ததா சொல்றாங்க. நான் தான் அவங்கள போய் பின்னாடியில இருந்து தொட்டதாகவும், அங்க சுத்தி வரும்போது மூலஸ்தானம் சுத்தி வரும்போது அவங்கள பார்த்து சிரிச்சதாகவும், சிரிச்சுட்டு கொஞ்ச நேரத்துல விட்டு காணாமல் மறைஞ்சு போயிட்டதாகவும் அவங்க வந்து என்கிட்ட போன்லயே உரையாடினாங்க. ஏன்னா கோபுரம் டிவி அண்ணா எனக்கு ஃபோன் நம்பர் கொடுத்தாரு, நீங்க கூப்பிட்டு பேசுங்கன்னு. நான் கூப்பிட்டு பேசினேன். அவங்க அப்பா அவங்க போன்ல என்கிட்ட சொன்னது, நான் பார்த்தேம்மா, நான் வந்து உங்களை தான் பார்த்தேன், உங்க இந்தியால சேனல் வச்சிருக்க பிரீத்தி தான் இது அப்படின்னு சொல்லி பேசலாம் அப்படின்னு நான் வந்து தேடினேன், உங்களை காணோம். அங்க சன்னதிக்குள்ள சாமி கும்பிட்டு வந்த பக்தர்கள்கிட்டையும் இவங்க விசாரிச்சிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்ட பொண்ணு இங்க இருந்தாங்களே, அந்த பொண்ணை யாராவது பாத்தீங்களா அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஆனா அப்படி ஒரு உடையில அப்படி ஒரு பொண்ணை வந்து யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்த மகளே சொல்லியிருக்காங்க, நீங்க சொல்ற மாதிரி ட்ரெஸ்ல, நீங்க சொல்ற மாதிரி ஜாடையில இங்க எந்த பொண்ணுமே இல்லையே, நான் யாரையும் அப்படி பார்க்கல அப்படின்னு என் மகளும் சொன்னா. அங்க இருக்கிற ஒரு சிலர்கிட்ட நான் கேக்குறேன், அவங்களும் அப்படிதான் சொன்னாங்க. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, வந்த அந்த பொண்ணு வந்து பிரீத்தி இல்ல, சாக்ஷாத் பாபா. அவர் என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிஞ்சாரு, வேற யாருடைய கண்ணுக்கும் அவர் தெரியவே இல்லை, என் மகளுக்கு கூட தெரியல. ஆனா நான் சாக்ஷாத் உங்க ரூபத்துல அவரை பார்த்தேன், என்னை பார்த்து சிரிச்சாரு, என்னை ஒரு முறை தொட்டுட்டு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை என்னை தொட்டாரு, தொட்டுட்டு என் கண்ணு முன்னாடியே மாயமா போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. மெய்சிலிருக்க அதை சொன்னாங்க. இதை கேட்கும் போது எனக்கே பிறவி பலனே அடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம், மெய்சிலிர்த்து போச்சு.
என்ன எனக்கு வந்து இப்போ இதில் சொல்லி இருக்கிறது எல்லாமே உங்களோட கோபுரம் டிவியில் கேட்டது எல்லாம். எல்லாரும் தங்களை பாபா இந்த இடத்துல கண்டது, இந்த மாதிரி தொட்டு உணரக்கூடியதாக இருந்தது அப்படி என்றெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ அதையும் நான் ஒரு கை நினைச்சிருந்தேன். அப்போ நான் ஒரு க ஒரு வேண்டுதல் வச்சுக்கொண்டு ஏழு வாரம் கோயிலுக்கு சென்று கொண்டு வந்தேன். அப்போ கடைசி வாரம் நினைச்சேன், பாபா இன்றைக்கு நான் கடைசி வாரம் கோயிலுக்கு போகிறேன், ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு, எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு. அங்கே வந்து அம்மனுக்கு ஒரு நேர்த்தி வச்சு செய்து கொண்டு விளக்கேற்றி கொண்டு வரேன். நான் வந்து போய் கொண்டு கேட்கல, பாபா எனக்கு இப்படி ஒரு அதிசயம் நிகழ்த்துறீங்களா, அன்றைக்கு கடைசி நாள் போக போகிறேனே என்று நினச்சிக்கொண்டு நான் அந்த கோயிலுக்கு போக ஒரு பொம்பளை எனக்கு யார்கிட்டையும் பாபா நான் ஒரு நாளும் காண்டது கண்டது இல்லை. ஆனால் வந்து உங்களோட இந்தியாவில் யூடியூப் சேனல் வச்சிருக்கிற பிருத்திவி அவாண்ட முகம் அவள் வந்து என்னை பார்த்து சிரிச்சா. நான் ஒரு நாளும் அவள் கண்டதே இல்லை. ஒரு நாள் அப்போ நானும் அவள் பார்த்து சிரிக்கிறான்ட்டு நானும் அவளுக்கு சிரித்து போட்டு நான் போய் என்னுடைய இதுகளை செய்து கொண்டு வந்து நிற்க அம்மனுக்கு நேர பூசை நடக்கல. அவள் வந்து பின்னால் என்னோட எனக்கு அவள் நான் வந்து அவள் மறைக்கவே இல்லை, சாமி கும்பிட்றதுக்கு மறைக்கவே இல்லை, மறைச்சது இல்லை. அவள் எனக்கு தள்ளி நின்றவன், நான் மூலஸ்தானத்துக்கு பின்பக்கமாக நின்ற நான் என்னை தொட்டு தொட்டா நான் திரும்பி பார்த்துட்டு சிரிச்சு சிரி பார்க்க சிரிச்சா. அப்போ நானும் தண்டுட்டு சாமியை அப்படியே தீபங்கள் காட்ட கும் தண்டுடைய தீபம் காட்டிக்க திருப்பியுமே என்னை தொட்டா. தொட நானும் அவாவை திருப்பி பார்த்துட்டு சரி என்றுட்டு நான் அதுலேயே நின்று.
நின்று கும்பிட்டு கொண்டு இருக்க அந்த தரிசனம் அம்மனுடைய பூசை முடிஞ்சு அடுத்த சாமிக்கு வரைக்குள்ள அவள் கொஞ்சம் பின்னுக்கு போயினா. அவள் பின்னுக்கு போயிட்டான்ட்டு திருப்பி நான் அவள் கவனிக்கவே இல்லை. ஒரு சொட்டு நேரத்தால் பார்த்தேன், நான் இல்லை, அவள் அப்படி அங்கே கதவு திறந்து போனதும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆளை காணவே இல்லை. அதுவும் அன்றைக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு இது மாதிரி கிடந்தது அண்ணா. உண்மையாக நல்ல சந்தோஷம் பாபா. எனக்கு ஏதோ ஒரு பிரித்தி வீட்டை அவாண்ட சன்னல் நான் பார்க்குறேன். நான் அதே ரூபத்தில் வந்து எனக்கு ஆசீர்வாதம் தந்துட்டு உனக்கு தொட்ட கேட்டனி இந்த உன்னை தொட்டுட்டு போறேன்ற மாதிரி காட்டி தந்துட்டு போயிட்டாரு.
அம்மா வணக்கம். எனக்கு ஜெர்மன்லேருந்து ஒரு அம்மா வந்து அற்புதம் அனுப்பியிருந்தாங்க. இன்றைக்கி தான் கேட்டுட்டு வந்தேன். அவங்க பாபாட்ட ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. உங்களை மாதிரியே முகம் உள்ள ஒருத்தர் வந்து அவங்கள தொட்டுட்டு போனதாக சொல்கிறாங்க அவங்க. நீங்கள் கேளுங்களேன், உண்மையிலேயே எனக்கு சிலிர்ப்பாக இருந்தது அதை கேட்கும்போது. யூடியூப் வச்சுருக்காங்களே பிரீத்தி, அவங்கள மாதிரியே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு வாட்டி கேளுங்களேன்.
நான் இப்போ தான் வாய்ஸ் கேட்டேன், எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது அவங்க சொல்கிறது. சொல்கிறாங்க யூடியூப்லேருந்து பிரீத்தின்னு. எனக்கு ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் புரியலை. நான் அவங்க சொன்னது கனவுன்னு நினச்சிட்டேன். ஆக்சுவலாக கனவுல வந்து தொட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நான் நினச்சேன். நான் கனவுங்கிற போது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் என் கனவுல வந்து இந்த மாதிரி கொடுத்தீங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நீங்கள் எனக்கு பதில் சொன்னீங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் இது நேர்லேயே வந்திருக்கிறதா சொல்கிறது வந்து நீங்கள் உங்கள் வாய்ஸ் நோட்டில் தான் எனக்கு புரிஞ்சுது, நீங்கள் சொன்னதான் எனக்கு புரிஞ்சுது, இது நேரில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நான் ஷாக்கிங்காகவும் இருக்குது. அது பாபாவுடைய விருப்பம் தானே, ஏதோ ஒரு என்னோட ரூபத்தில் வந்து காட்சி கொடுக்கணும்னு நினச்சிருக்காரோ என்னவோ. Thanks அண்ணா, நன்றி அனுப்புனதுக்கு. வியாழக்கிழமை நாள் இப்படி ஒரு நியூஸ் வந்திருக்கு எனக்கு. நான் கரெக்டாக இன்னைக்கு தானே சேனலை தொடங்குறேன். எனக்கு இப்படி ஒரு நியூஸ் வரும்னு நான் நினைக்கல. எனக்கு நான் பாபா கிட்ட வேண்டிட்டு தான் போஸ்ட் பண்ணேன். ரொம்ப நான் மாதம் கழித்து சேனலை தொடங்குறேன், சேனல் நல்லா ரீச் ஆகணும், ஏன்னா அது உங்களுக்கே தெரியும்ல, எல்லாம் டவுன் ஆயிடுச்சு. ஸோ நல்லா ரீச் ஆகணும், எல்லாருக்கும் போய் சேரணும் பாபா. இதை வந்து ஒரு சேவையாக தான், நீ இதை சேவையாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறத எனக்கு எப்போவுமே பாபா சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். வருதோ இல்லையோ, வியூஸ் போகுதோ, எதை பற்றியும் நீ கவலைப்படக்கூடாது, உன் வேலை என்னவோ அதை மட்டும் செய் அப்படின்னு நான் எப்பயுமே அதில் தான் ஃபோக்கஸ்டாக இருப்பேன். ஸோ நமக்கு இது வந்து ஒரு தொழிலோ ப்ரொஃபஷனோ அந்த மாதிரி கிடையாது, இது ஒரு சேவை தான் அப்படின்னு. ஆனாலும் இது வந்து சேனலுக்கு சேனலுக்கு நீங்கள் திரும்பவும் நான் ரீஸ்டார்ட் பண்ணுறேன், ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொன்னேன். இது வந்து இப்போ நீங்கள் அனுப்பின மெசேஜ் வந்து அதுக்கு ஏன் அதுக்கே ஒரு பதிலாக வந்த மாதிரி இருக்குது. ஜெர்ம ஜெர்மன் வரைக்கும் ஒரு சேனல் வந்து சேனல்லேருந்து நானே போகிற மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு வார்த்தையே இல்லை, உண்மையாக வார்த்தையே இல்லை. போதும் எனக்கு இது போதும். எனக்கு வந்து அவர் கொடுத்த ஆசீர்வாதம் தான். சேனல் நல்லபடியாக தொடங்கியிருக்கேன், நல்லா போகும், கவலைப்படாத அப்படின்னு நான் ஒரு ஆசீர்வாதம் தான் கேட்டேன் அவர்கிட்ட. வியாழக்கிழமை நாள் இன்னைக்கு நான் தொடங்குறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணா. நான் நீங்கள் இப்போ ஷூட்டிங்கில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் ஃபோன் பண்ணல.
எனக்கு சொல்ல வார்த்தையே வரலைங்க. எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. இந்த சேனலை மூணு வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கேன், உண்மைக்கு உண்மையா நடத்திக்கிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட கை நீட்டி காசு வாங்கினது இல்லை. மனசார நான் சச்சரிதமாகட்டும் இல்ல உதி ஆகட்டும் இல்ல எதுவா இருந்தாலும் நான் மனசார என்கிட்ட எவ்வளவு காசு இருக்கோ அந்த காசுலதான் நான் எல்லாருக்கும் அனுப்புவேனே தவிர்த்து நான் யாருகிட்டையும் இன்ன வரைக்கும் நான் கை நீட்டி காசு வாங்கினது இல்லை. எத்தனை அப்படிதான் நான் இந்த சேனல் வந்து நடத்திக்கிட்டு இருக்கேன். என்னோட சரீரத்தை பாபா உபயோகிச்சிருக்காரு அப்படின்னா இது என்னுடைய சரீரம் இல்லை, இது முழுக்க முழுக்க அவர் கொடுத்தது. தன் மண் தன் சப் ஹே தேரா அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். என்கிட்ட இருக்கிறது எல்லாமே நீ எனக்கு கொடுத்தது. இந்த உடல், இந்த உயிர், இந்த ஆன்மா, இந்த மூணுமே நீ எனக்கு கொடுத்தது. இந்த சரீரமும் அவர் கொடுத்ததுதான். ஆனா இன்னைக்கு இந்த சரீரத்தை அவர் யூஸ் பண்றாரு இல்லையா, அதுக்கு நான் தகுதி அணிஞ்சிட்டேன் அப்படின்னு நினைக்கும் போதுதான் எனக்கு உண்மையாலுமே பூரிப்பா இருந்தது. ஏன்னா நான் எந்த இடத்துலயுமே கடவுள்கிட்ட ஒண்ணு வேண்டணும்னா நான் வேண்டதுக்கு முன்னாடி நினைப்பேன், இத இத வந்து கடவுள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளும் தகுதி எனக்கு இருக்கா அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு தான் அதை எண்ணி பார்த்துட்டு தான் நான் வேண்டுவேன். எனக்கு ஒண்ணு வேணும்னு நான் கேக்குறேன்னா அதை வாங்கிக்கிற தகுதி எனக்கு இருக்கா? அப்ப தகுதி இல்லை அப்படின்னா அந்த தகுதியை நம்ம வளர்த்திக்கணும். அதை எப்படி வளர்த்திக்கணும்னா என்ன சொல்றாங்களோ, யாரு கூடயும் போட்டி போடக்கூடாது, பொறாம போடக்கூடாது, சேவை செய்யணும், உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், நல்லதை நினை, நல்லா வாழு, அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணு. இதை நம்ம ஃபாலோ பண்ணா மட்டும்தான் இந்த சரீரம், இந்த ஆன்மா, இந்த உடல் தூய்மை அடையும். இது தூய்மை அடைஞ்சா மட்டும்தான் நம்ம சரீரத்தை கடவுள் உபயோகிப்பார் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய நம்பிக்கை இது. ஏன்னா இந்த சரீரத்தை நம்ம பிறக்கும் போது கடவுள் வந்து தூய்மையான ஒரு உடலா தான் நமக்கு கொடுக்குறாரு. ஆனா ஏகப்பட்ட வன்மத்தை உள்ளுக்குள்ள வளர்த்தி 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 இந்த இந்த உடல் வந்து களங்கம் அடைஞ்சிருது. அதனாலதான் கடவுள் வந்து நம்மளுடைய உடலை வந்து உபயோகிக்காம காக்கை குஞ்சு குருவின்னு ஜீவராசிகள், ஐந்தறிவு உள்ள ஜீவராசிகளுடைய உடலை அதிகமா பயன்படுத்துறதுக்கு காரணம் அவங்களுக்கு இந்த வன்மம், போட்டி, பொறாமை எதுவும் இல்லை. என்னைக்கு வந்தது இந்த ஆடியோ அப்படின்னா, என்னைக்கு நான் சேனல் தொடங்குனேனோ அன்னைக்குதான் இந்த எனக்கு இந்த மிராக்கல் வந்தது. நம்ம சத்சங்கத்துல படிச்சிருப்போம், பாபா எத்தனையோ ரூபங்கள்ல பாண்டுரங்கனா நினைச்சு பார்த்தா பாண்டுரங்கனா தெரிவாரு, சிவனா நினைச்சு பார்த்தா சிவனா தெரிவாரு, விட்டல் ரூபத்துல நினைச்சா விட்டலா தெரிவாரு, காக்கை நினைச்சா காக்கை, நாயின்னு நினைச்சா நாய், குருவி நினைச்சா குருவி, எறும்பு, பூனை, எந்த ரூபத்துல வேணாலும் பாபா வருவார். அவர் வர்றதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் வர்ற ரூபம் சில வினாடிகள் மட்டுமே நம் கண் முன்னே இருக்கும். கண் முன்னே தோன்றி மறைந்தால் வந்தது பாபா தான், வேற யாருமே இல்லை அப்படின்னு நம்ம சத்சரிதத்துல நிறைய இடத்துல படிச்சிருப்போம். அவர் எந்த ஒரு ரூபத்தை எடுத்தாலும் அந்த ரூபத்துல கொஞ்ச நேரத்துக்கு மேல நீடிக்க மாட்டாரு, அவர் மறைஞ்சு போயிருவாரு. எப்படி வேணாலும் வருவாரு. வந்தா சில வினாடிகள் எந்த பக்தருக்கு எப்படி காட்சி கொடுக்கணுமோ, யார் என்னை எப்படி நினைச்சு பார்க்கிறார்களோ அவர்களுக்கு அப்படியே அவ்வண்ணமே நான் காட்சி கொடுப்பேன். காட்சி கொடுத்து அவர் மறைந்து விடுவார். மறைந்து விட்டார், வந்தது பாபா தான் அப்படிங்கறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த வினாடி கலாமாவுக்கு புரிஞ்சு போச்சு, வந்தது யூடியூபர் பிரீத்தி இல்ல, பிரீத்தியோட ரூபத்துல சாக்ஷாத் பாபா தான் அப்படின்னு. அந்த வாய்ஸ் நோட்டை என் கான்டாக்ட் நம்பர் கிடைக்காததுனால கோபுரம் டிவி பிரசாத் அண்ணாவுக்கு அவங்க வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காங்க. பிரசாத் அண்ணா அதை கேட்டு அவர் சிலிர்த்து போய் எனக்கு அந்த வாய்ஸ் நோட்டை ஃபார்வர்ட் பண்ணாரு. அதை இத்தனை பல கோடி பக்தர்கள் இருக்காங்க, யாரோட ரூபத்துல வேணாலும் அவர் போயிருக்கலாம். இத்தனை கோடி பக்தர்களுக்கு நடுவுல ஏன் என்னை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க, என்னை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படின்னா என் பக்திக்கு ஒரு பலன் கிடைச்ச மாதிரி, இத்தனை வருடம் நான் உண்மையா இருந்ததுக்கு, பாபா பாபான்னு ஓடுனதுக்கு எனக்கு ஒரு பலன், மிகப்பெரிய ஒரு வெற்றியை எனக்கு கொடுத்திருக்கீங்க, ஒரு அவார்டு கிடைச்ச ஃபீல் எனக்கு. அதுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் பாபா அப்படின்னு சொல்லி நான் கண்ணீர் மல்க நான் அவருக்கு நன்றி சொன்னேன். இந்த வீடியோ முடியறதுக்குள்ள இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புறேன். பதிலுக்கு பிரசாத் அண்ணா எனக்கு ஒரு ஒரு விஷயம் சொன்னாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல நான் எப்பவோ எடுத்த பாபா சாவடி, அதாவது ஷாம் சுந்தர் ஹால் இருக்கு இல்லையா, ஷாம் சுந்தர் ஹாலுக்கு வாசல்ல எடுத்த ஒரு புகைப்படத்துல ஒரு ஒரு நபர் இருக்காரு. அவர் பார்க்க பிரசாத் அண்ணா மாதிரியே இருக்காரு. பிரசாத் அண்ணாவுடைய முகம் அப்படியே தெரியுது. சாட்சாத் அவரை பார்க்க பார்த்தோன்னே எனக்கு புல்லரிச்சு போச்சு. அப்ப எப்படி எல்லாம் பண்றாரு, எப்பவோ எடுத்த பழங்காலத்து புகைப்படத்துல இன்னைக்கு இருக்கிற பிரசாத் அண்ணாவுடைய முகம் அப்படியே தோற்றம் மாறாம அதுல இருக்கு. எங்கேயோ ஜெர்மனில இருக்கிற ஒரு கோயில்ல, இந்தியால இருக்கிற ஒரு பிரீத்தி ஜெர்மனில இருக்கிற ஒரு கோயில்ல அஹ் தெரியுறாங்க அப்படின்னா இவர் நினைச்சா நடக்காதது அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா? இதுக்கு மேல ஒரு அற்புதம் நீங்க கேக்குறதுக்கும் பாக்குறதுக்கும் இருக்கா? இல்ல, இல்லவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்ப என்ன அர்த்தம்? காலங்காலமா ஜென்ம ஜென்மமா உனக்கும் எனக்கும் ஒரு பந்தம் இருக்கு அப்படிங்கறத பாபா ஒவ்வொரு நொடியும் உணர்த்திக்கிட்டே இருக்காரு. அந்த ஜென்மாதி ஜென்ம பந்தம் இருக்கிறனாலதான் இன்னைக்கு நம்ம அவர் பெயரை சொல்றோம், அவர் பெயரை சொல்லி அவரை வணங்குறோம். அந்த வணங்குறதுக்கும் அவர் பெயரை சொல்றதுக்கும் உச்சரிக்கிறதுக்குமே ஒரு மிகப்பெரிய பாக்கியம் வேணும். அந்த ஜென்மாதி ஜென்ம பந்தத்துக்கான பலன்
இன்னைக்கு எனக்கும் கிடைச்சிருக்கு. புகைப்படத்துல பிரசாதம் நாம பார்த்தோன்னே அப்பவே அவரும் அத அந்த பலனை அடைஞ்சிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். இதற்கு மேல் சகலமும் சாய் சேனலுக்கு எதுவுமே தேவையில்லை, பிரீத்திக்கும் எதுவுமே தேவையில்லை. இந்த சேனல் நான் எதுக்காக தொடங்கினேனோ, இந்த பிறவியை நான் எதுக்காக எடுத்தேனோ அந்த இரண்டுக்கான பலன் எனக்கு கிடைச்சிருச்சு. இன்னைக்கு இது நடந்திருக்கு அப்படின்னா இது முழுக்க முழுக்க பாபா தான் செஞ்சிருக்காரு. அவர் விருப்பப்பட்டிருக்காரு, பிரீத்தியோடைய ரூபத்துலதான் போகணும், அது பிரீத்திக்கு தெரியணும், அதை அவர் சேனல்ல சொல்லணும்னு அவர் விருப்பப்பட்டிருக்காரு. அதனால இது நடந்திருக்கு. அதற்காக அவருக்கு என்னுடைய சிரம் தாழ்த்தி கோடான கோடி நன்றியையும் நமஸ்காரத்தையும் சொல்லிக்கிறேன். தேவா, கோடான கோடி நன்றி பாபாவுக்கும் என் தேவாவுக்கும் கோபுரம் டிவி பிரசாதனாவுக்கும். அண்ட் இத்தனை வருடமா ஒரு சின்ன லெவல்ல இத்தனை என்ன ஒரு பதினாறாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்போமா, அந்த பதினாறாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நீங்க எவ்வளவு எத்தனை எத்தனையோ ஆதரவு நீங்க எல்லாரும் எனக்கு கொடுத்திருக்கீங்க. எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தான், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான். நீங்க எத்தனையோ எத்தனையோ எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. எத்தனையோ பேர்த்துடைய வாழ்க்கையை என்னுடைய சேனல் மாத்திருக்கு அப்படின்னு நீங்க எல்லாரும் சொல்லும் போது இதுக்கு மேல என் வாழ்க்கையில எனக்கு எதுவுமே தேவையில்லை. என்னால முடிந்த அளவு சேவைகளை உங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கறத சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி அற்புதங்கள் நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில நடக்கணும், பாபாவை நிறைய பேர் கும்பிடணும், அவரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட எல்லாம் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நிறைய பேர்த்துக்கு இந்த சேனல் போய் சேரும். நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில சகலமும் சாயி இன்னும் இன்னும் நிறைய மிராக்களை கொண்டு போகும். அண்ட் இந்த மிராக்கல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய அழகழகான கமெண்ட்களை நான் வந்து படிக்கிறதுக்கு ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.